பறவையொன்று காற்று எழுதும் பாடலாய் கீச்சிட்டபடி கடந்தது. இளம்வெயில் மண்ணின் ஈரத்தை முகர்ந்து பனிப்புல்லை உலர்த்தத் துவங்கியது. தூதுவனை நோக்கித் திரும்பிய பாரி, பறம்பு மலையின் வளத்தைக் கைப்பற்ற வேந்தர்கள் முயல்வது புதிதல்ல. நீரையும் நிலத்தையும் காற்றையும் சமவெளிக்கு கொடையளித்ததே குறிஞ்சி நிலம்தான். பறிக்க இயலாது. சேரனை இரந்து வேண்டுமாறு கூறு. கொடையாய் அளிக்கிறேன். வரியாய் அல்ல என்று சிரித்தான். தூதுவனின் முகத்தில் தசைகள் இறுகின. போர் நிகழ்ந்தால் நூற்றுக்கணக்கான வீரர்களைக் கொண்டு பறம்பை எப்படி பாதுகாப்பீர்கள் என்று கேட்க, இவ்வளவு துணிச்சலாய் இவன் பேசுவது எதற்காக என வாரியன் யோசித்தார். யானைப்படை செங்குத்தான மலை மீது ஏறாது. இருபதாயிரம் வீரர்களை மட்டும் வைத்து எந்த காட்டை பிடிக்கப் போகிறானாம் சேரன்? ஏதோ கூற வந்த தூதுவன், ஈடிணையற்ற வாட்படையையும் விற்படையையும் சேர நாட்டில் உள்ளது. இருபதாயிரம் வீரர்கள் நினைத்தால் ஒவ்வொரு காட்டையும் எரிய வைத்து முன்னேற முடியும் என்று மாற்றினான். வார்த்தைகளை ஆளத் தெரிந்தவன் இந்த தூதுவன். சொற்களில் கண்ணி அமைத்து பாரிக்கு வலை விரிக்கிறான். சொற்களுக்கு வழிகாட்டவும் தெரியும், வழியை ஏற்படுத்தவும் தெரியும். பாரி அமைதியாக இருப்பதால் சொற்களின் மூலம் மேலும் ஏறி வந்து தாக்குகிறான். பாரியை சினப்படுத்தி பறம்பின் தகவல்களை திரட்ட முயல்கிறான். அதற்காக சாதாரண தூதனை அனுப்பாமல் தலைவனே வந்துள்ளான் என வாரியன் முடிவு செய்தார். அல்லது பறம்பின் மலைகளில் புதைந்து போக முடியும் சேர தளபதிகள் நீங்கள் விராட நாட்டை அழித்தது போல பறம்பை எண்ண வேண்டாம். இதை கேட்ட தூதுவனின் முகம் வெளிறியது. எனினும் நொடியில் சுதாரித்தவாறு, பணித்திருக்க இயலாதா? கடல் போன்ற படையை எதிர்த்து போரைத்தான் விரும்புகிறீர்களா என இறுதியாக சேரவேந்தர் கேட்டு வரக் கூறினார். பறம்பு கீழிறங்கி தாக்காது. ஆனால் எந்த சேரனையும் கொடியூரை நெருங்க விடாது. இங்கு வந்த முதலும் கடைசியுமான சேரத் தளபதி நீதான் என பாரி கூற அதிர்ந்து போன பறம்பு வீரர்கள் வாட்களை உருவினர். தூதுவனாக வந்த தளபதியும் பேரதிர்ச்சிக்கு உள்ளானான்.